முதல் நாளிலே வரும், நாளைக்கு என்ன நடக்க போகிறது என்று இன்றைக்கு தோன்றும். இந்த விஷயம் நடக்கப் போகிறது என்பது எனக்கு புரிகிறது. அந்த துயரங்களுக்கு நான் தயாராகிக் கொள்கிறேன். இந்த விஷயம் வரும், இந்த விஷயம் வந்து தீரும் என்று என்னை நானே பக்குவப்படுத்திக் கொள்கிறேன். இன்னும் நான் சொல்லுவேன், என்னுடைய நண்பர்கள் பல பேர் முதலமைச்சராக ஆன பிற்பாடு என்னுடைய நண்பர் கருணாநிதி அவர்களை, இது என்னையா காப்பு என்று கேட்டேன். இல்லை, இது ராஜாஜி போட்ட காப்பு என்றார். என்ன விஷயம்? இது ஏதோ ரொம்ப ராசியான காப்புன்னு சொன்னார், வேற ஒண்ணும் இல்லை, உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னார், அவ்வளவுதான். அவருக்கு தோன்றுகிறது இதுல ராஜாஜி போடுகிறார், இதுல என்னமோ தெய்வாம்சம் இருக்கும் என்று. அதற்கு பிற்பாடு அவர் என்னிடம் ஒரு புத்தகத்தை கொடுத்தார். பாத்தியா ஐயா என்றார். அவர் பிறந்தது ஜூன் 3ஆம் தேதி, 5ஆம் ஜார்ஜ் பிறந்தது ஜூன் 3ஆம் தேதி. ஆட்சி யோகம் இருக்கும் என்று எழுதியிருக்கிறார் ஐயா. ஆட்சி யோகம் இல்லை என்றால் அண்ணா வந்த ஒரு வருஷத்திலே சாவாரா? அடுத்த